Junk food అంటే ఏమి? ஜங்க் ஃபுட்னா என்ன தெரியுமா? ஜங்க் ஃபுட்னா ஜூஸு, ஐஸ்கிரீமு, சாக்லேட், அதுதான் ஜங்க் ஃபுட்டு. ஹெல்த்தி ஃபுட்னா fruits, banana,
vegetables,
vegetables, nuts, வேற என்ன வரும்? ரைஸு, டேட்ஸு, நட்ஸு, அதுதான் healthy foods.
Okay, junk fruits சாப்பிட்டா என்ன ஆகும்?
பல்லுல பிளாக் பிளாக்கா பூச்சி வந்துடும்.
அப்போது ஜங்க் ஃப்ரூட்ஸை சாப்பிடக்கூடாது.
நம்மளுக்கு ஜங்க் ஃபுட் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஆசையானா கொஞ்சோண்டு சாப்பிடலாம்.
அப்படின்னு யார் சொன்னா?
மிஸ்ஸு.
அப்படியா? ஆக மொத்தத்தில் ஜங்க் ஃபுட்ஸை ஃபுல்லாக ஸ்டாப் பண்ண விருப்பம் இல்லை. ஆசையாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். ஆ.
ஆமா.
ஆ.
ம்.
சரிங்க, அவ்வளோதானா? இன்னும் இருக்கா?
அவ்வளோதான். Bye, thank you friends.